ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எதுக்காக இந்த லாங் வீடியோ நான் எடுத்துருக்கிறேன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் லாங் வீடியோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டது என் ஃபேமிலியோட மொத மொத நம்ம லாங் வீடியோ ஒன்று நம்ம இன்டர்வியூ கொடுப்போம், நம்மளை பற்றி ஒன்று சொல்லலாம், என் வீட்டுக்காரர் ஃபேமிலியோடு இருந்து ஒரு லாங் வீடியோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகணுன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த ஆசை வந்து நிறைவேறலை. ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த வீடியோ நான் முக்கியமாக இந்த பதிவு பண்ணணுன்னு தான். ஏன்னா இப்போ வந்து நிறைய இப்போ சொல்கிறது என்னென்னா, பிரச்சனைகள் நிறையா எங்கள் வீட்டில் போயிட்டுருக்குது. எங்கள் வீட்டிலங்கிறத விட ஏங்க ஒருத்தவங்க வந்து ஒரு யூடியூப்பை ஆரம்பித்து ஒரு நல்ல நிலைமைக்கு யாரும் வரக்கூடாதா நான் கேட்குறேன். இப்போ எவ்வளோ வந்து யூடியூபர்ஸுங்கெலாம் நிறையா பேர் வந்து நிறையா எடுத்தோடனே யாருமே வந்து வளர்ச்சி அடையலை. நிறையா அவமானங்கள், அசிங்கம், வேதனை. எவ்வளோ யூடியூபர்ஸ் வந்து இன்டர்வியூவில் சொல்லுவாங்க தெரியுமா, அவங்க லைஃப்லேயே அவங்கள பற்றி அவங்க வீடியோவில் போடுவாங்க. நாங்கள் இந்த அளவுக்கு வந்தது வந்து சும்மா வரலங்க, நாங்கள் வந்து நிறையா வந்து நிறையா சந்திச்சு தான் நாங்கள் வந்திருக்கோன்னு. அதெல்லாம் வந்து உண்மைதாங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம அதை படும்போது தான் நமக்கு தெரியுது. யாருமே டக்குன்னு வந்து எடுத்தோடனே யாரும் முன்னேற முடியாது. நிறையா பிரச்சனைகளை சந்தித்து அவமானங்களை சந்தித்து தான் நம்ம வரோம். அதே மாதிரி தான் இப்போ என் வாழ்க்கையில நடந்துகிட்ருக்குது. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப அசிங்கமாலாம் நான் ஒன்றும் போடலை. இப்போ லைவ்லேயும் போடுறேன்னா நான் ஒன்றும் அசிங்கமாக போடுறேன்னா, தப்பாக போகிற பொண்ணுங்க வந்து தப்பாக தான் போவாங்க. அது ஒரு பசங்கள்கிட்ட பேசினாலும் சரி, 10 பசங்கள்கிட்ட பேசினாலும் சரி, போகணுன்னு நினைக்கிறவங்க. இப்போ யூடியூப்பால் நம்ம வந்து தப்பாக நம்ம ஒன்றும் யாரும் இங்கே வந்து போகலை. என் ஃபேமிலியோட தான் நான் வந்து யூடியூப்பில் நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். என் வீட்டுக்காருக்கு எல்லா விஷயமும் தெரியும். நான் லைவ் போடுறதும் என் வீட்டுக்காருக்கு தெரியும். அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் என்னை பற்றி நிறையா பேர் பேசுகிறாங்க. பேசுகிறவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். இப்போ எனக்கு பணம் கஷ்டம், நான் கஷ்டப்படுறேங்க, எனக்கு ஒரு 500 1000 ரூபா போட்டு விடுங்களேன். போடுறீங்களா? நான் பார்க்குறேன். இப்போது இப்போ நான் வாழ வந்த ஊரில் வந்து எனக்கு பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா நிறைய பேர் என் வீட்டுக்காரர் வந்து நிறைய பசங்கள்கிட்ட பேசுகிறாரு, எனக்கும் நிறைய பசங்களை இப்போ நிறைய பேருக்கு பசங்களுக்கு என்ன தெரியும். யாரும் வந்து என் வீட்டுக்கார்ட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலையே, உங்கள் ஒய்ஃப் ஏன் அப்படி யூடியூப்பில் வந்து லைவ் போடுறாங்க, யூடியூப்பில் வந்து ஷார்ட் போடுறாங்கன்னு யாரும் சொல்லலையே. ஏன் சொல்லலை? என் வீட்டுக்காருக்கு எல்லாம் தெரியுமே. என் வீட்டுக்காரர் தெரியாமல் நான் எதுவுமே பண்ணுறதில்ல. தப்பு பண்ணுறவங்க தாங்க பொய் சொல்லணும், தெரியாமல் பண்ணுவாங்க. தப்பு செய்யாதவங்க எதுக்குங்க பயப்படணும்? இதை நான் வாழ வந்த ஊரில் பிரச்சனை இல்லைங்க, நான் வாழ்ந்த ஊரில் தான் பிரச்சனை. எங்கள் குடும்ப எங்கள் அம்மா ஊரில் தான் பிரச்சனை. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கணும். நான் வந்து என்னமோ வந்து தப்பு பண்ணுற மாதிரியும், நான் வந்து தப்பாக வந்து லைவில் வந்து பேட் மெசேஜ் வரதான் செய்யும். அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போகிறது தான் வாழ்க்கை. ஏங்க இந்த யூடியூப்பில் வந்தால் மட்டும்தான் தப்பு பண்ணுறாங்களா? இல்லை நான் கேட்குறேன்.
எவ்வளோ பேருங்க தப்பு பண்ணுறாங்க? தப்பு செய்கிறவங்க செய்கிறாங்க, அதை விட்டுருங்க. YouTubeல வந்துட்டாவே, மீடியாவில் வந்துட்டாவே தப்பு பண்ணுறாங்கன்னு தான் அர்த்தமா? ஏங்க, தப்பு பண்ணுறவங்க எங்கே வேணாலும் போகலாம். YouTube தான் ஆரம்பித்து தான் தப்பு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எங்கே வேணாலும் தப்பு பண்ணணும்னு நினைக்கிறவங்க YouTube ஆரம்பித்து தப்பு பண்ணணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருந்துக்கிட்டே தப்பு பண்ணுறவங்க பண்ணலாம். ஓகேவா? நான் வந்து மீடியாவில் வந்திருக்கேன்னா என் குடும்ப சூழ்நிலைங்க, என் கஷ்டம் எனக்கு இருக்குது. எனக்கு இப்போ இந்த 500 ரூவா யார்கிட்ட நான் போய் பணம் கேட்டேன்னா எனக்கு யாரும் தரமாட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை நான் இருக்கிறேன். நான் 3 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த YouTube நான் ஆரம்பித்தேன். YouTube ஆரம்பித்து என்ன எனக்கு வந்து அப்போது என்னாச்சுன்னா கொரோனா டைம். கொரோனா டைமில் வந்து என்னால் வந்து அப்பயும் பண கஷ்டங்கிறனால தான் நான் YouTube ஆரம்பித்தேன். அப்போ ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்ததால் தான் நான் அதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் மறுபடியும் தான் வெளியில் வந்துட்டேன். இப்போ ஏன் நான் மறுபடியும் வந்திருக்கிறேன்னா, குடும்ப சூழ்நிலை ரொம்ப நெருக்கடி. யாருக்கிட்டையும் பணம் கேட்டாலும் நம்ம வட்டிக்கு வாங்கி பணம் கொடுக்கறதுக்கு நம்மளால் முடியல. சரி, இந்த யூடியூபாவது நம்ம ரன் பண்ணி பார்ப்போம், மறுபடியும் நம்ம வந்து அதை முயற்சி பண்ணுவோன்ட்டு தான் நான் பண்ணுறேன். அதை வந்து இன்னுமே வந்து எந்த ஒரு பேட் மெசேஜ் வந்தாலும் சரி, என்னை பற்றி யாராவது கமெண்ட் பண்ணாலும் சரி, என்னை பற்றி தப்பாக சொன்னாலும் சரி, என் மனசாட்சிக்கு எனக்கு தெரியும், என் வீட்டுக்காருக்கு தெரியும், என் பிள்ளைங்களை நான் எப்படி வந்து நல்லா பார்த்துருக்கேன்னு என் வீட்டுக்காருக்கும் தெரியும், இங்கே உள்ளவங்களுக்கும் தெரியும். ஓகேவா? நான் சம்பாதிக்கிறேன்னா அது என் ஃபேமிலிக்காக மட்டும்தான் நான் வந்து கஷ்டப்படுறேனே தவிர வேறு யாருக்காகவும் நான் இல்லை. தப்பாக போகணும்னு நினைக்கிறவங்க எப்படி வேணாலும் போகலாம். இந்த பேட் மெசேஜ் பண்ணுறது எங்கள் ஊரில் வந்து என்னை பற்றி தாங்க பேசுகிறாங்க போல். ஏன்னா வந்து என்னமோ தப்பு பண்ணுற மாதிரி. அவங்கவுங்க அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாவே போதும். உங்க பார்க்குறீங்களா, பார்த்துட்டு வாயை மூடிட்டு போயிடணும். தேவையில்லாமல் என்னமோ தப்பு பண்ணுற மாதிரி. யாருங்க அந்த காலத்தில் ரொம்ப எல்லாருமே ரொம்ப யோக்கியமாக இருக்கிறாங்க சொல்லுங்கள்? தப்பு பண்ணுறவங்க பண்ணிட்டு போகிறாங்க. நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் நான் வந்து மீடியாவில் வந்துட்டா உடனே வந்து தப்பு பண்ணுறாங்கன்னு பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு எப்படி சொல்கிறது, ஒருத்தவங்க யாருமே முன்னேறக்கூடாதுங்க. யாருமே ஸ்டெப் எடுத்து முன்னேறக்கூடாது. என்னமோ இவங்க தான் என் வாழ்க்கையில் வந்து இவங்க தான் வந்து எல்லாத்தையும் தலை நிறுத்த போகிறாங்க. அப்படி தான் நடக்குது. தேவையில்லாமல் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மாட்ட சொல்லி தேவையில்லாமல் எதுக்குங்க இந்த பிரச்சனை தேவையில்லாத. அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போங்க, அவ்வளோதான். உங்கள் உங்கள் குடும்பத்தை தான் அவங்கவுங்க பாருங்கள். நீங்கள் பார்க்குறீங்களா? என்னை பார்க்க உங்களுக்கு விருப்பம் இல்லையா? ஆனால் உண்மையிலே சொல்கிறாங்க, பார்க்குறவங்க யாருமே லைக் பண்ண மாட்டாங்க. சும்மா அப்படியே பார்த்துப்புட்டு தட்டி விட்டு போயிட்டே இருப்பாங்க. எத்தனை பேருங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் சொல்லுங்களேன் பார்ப்போம். என்னை பற்றி பேசுகிறவங்க எத்தனை பேர் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, லைக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுங்கள். நம்மளை பற்றி பேச தான் வருவாங்களே தவிர யாருமே நமக்கு உதவ மாட்டாங்க. இதுதான் உண்மை. இது வந்து ஒரு சில பேர் என்னை பற்றி பேசுகிறவங்க சரி, என்னை பற்றி தப்பாக பேசுனா எப்போ என்னை பற்றி யாராவது தப்பாக பேசுகிறாங்களா, என் கூட பிறந்தவங்களும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என் மேலே நம்பிக்கை உள்ளவங்க அதை வந்து தப்பாக பேச மாட்டாங்க. என்னமோ நான் எப்படி சொல்கிறது, முடியலங்க. ஒருத்தவங்க வளர்றத வந்து என்னமோ தடுக்கிற மாதிரி இருக்குது. நான் யாருக்காகவும் நான் வந்து யார் எதையும் நான் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லைங்க. நான் YouTube மறுபடியும் ரன் பண்ணியிருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் முயற்சி பண்ணுறேன். ஒரு சிலது வந்து என்ன தெரியுமா, பொறாமையில் சொல்கிறவங்களும் இருக்காங்க. யூடியூப்பால் நிறைய பேர் வந்து சம்பாரித்து முன்னேறுறவங்க நிறைய பேர் முன்னேறிருக்காங்க, முன்னேறுறாங்க. அதே மாதிரி நம்ம முன்னேறிடுமோ நல்லா இருந்துடுமோங்கிற எண்ணத்தில் சொல்கிறவங்களும் இருக்காங்க. இது என்னத்துக்கு இதுக்கு தேவையில்லாத வேலைன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. நான் வந்து யாருக்காகவும் நான் வந்து இனிமேல் மாற்றிக்க போகிறது கிடையாது. ஏன்னா நான் தப்பு பண்ணலை, நான் மாற்றிக்க மாட்டேன், அவ்வளோதான். அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தால் போதும். அடுத்தவங்க சொல்கிறாங்களா, நீ ஏன் காதில் வாங்குற, அதை தான் நான் சொல்லுவேன். அடுத்தவங்க என்ன சொல்லிட்டு போனாலும் போட்டும், நீ ஏன் காதில் வாங்குற? சொல்கிறவங்க வந்து யாருமே நமக்கு உதவி பண்ண மாட்டாங்க. அது வேணால் உண்மைதான். நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறவங்களும் சரி, அண்ணானை போய் தப்பாக பேசுகிறவங்க யாருமே நமக்கு வந்து கொடுத்து உதவுறவங்க ஆள் கிடையாது. அடுத்தவங்களுக்காக நான் வாழலைங்க, உண்மையில சொல்கிறேன். என் குடும்பத்துக்காக நான் வாழ்கிறேன், மற்றவங்களுக்காக நான் வாழல. மற்றவங்க 1000 பேர் பேசினாலும் நான் கவலைப்பட மாட்டேன். அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு போனால் போதும்னு நான் நினைக்கிறேன். இதுதான் நான் சொல்கிறது. நான் லைவ் போட்டால் என்ன, போடாட்டி என்ன, லைவ்லேயே நான் போட்டால் கூட நான் போடுறதால என்னங்க பிரச்சனை? நான் போடுறதால ஜென்ஸுங்க தான் வராங்கன்னா வந்துட்டு போகிறாங்க, வராங்க, அவங்க பேசுகிறாங்க. பேட் மெசேஜ் வராங்க, பேட் மெசேஜ் பண்ணுறாங்கன்னா இப்போ அவங்க நான் அதை வந்து எப்படி நான் வந்து சமாளித்து அதை தள்ளிட்டு நான் போகணுமோ அதை நான் எனக்கு பண்ண தெரியும். YouTube எனக்கு ஓப்பன் பண்ணி ரன் பண்ண தெரிகிற அளவுக்கு எனக்கு தெரியுதுன்னா, பேட் மெசேஜ் பேட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு எப்படி நம்ம வந்து அதை வந்து தட்டி விட்டுட்டு போகணுங்கிற விஷயமும் எனக்கு தெரியும். அதுக்காக வந்து எல்லாத்தையுமே நான் உலகத்தையே நம்ம மாற்ற முடியாதுங்க. இப்போ நம்ம யூடியூப்பில் இருக்கிறோன்னா நல்லதும் வரும், கெட்டதும் வரும். நம்ம நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டு கெட்டதை வந்து இக்னோர் பண்ணிட்டு போகணும். அதுதான் வாழ்க்கை, அதுதான் அப்படி தான் நம்ம வந்து முன்னேற முடியும். சும்மா பேட் மெசேஜ் பண்ணிட்டாங்க அதனால் நீ வந்து இழுத்து மூடிட்டு போ, சான்ஸே இல்லை. அதுக்கப்புறம் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், யாராக இருந்தாலும் சரி, எங்கள் ஊரில் இந்த வந்து இந்த அசிங்கமாக இந்த பரப்புறது எங்கள் ஊரில் தாங்க இந்த பிரச்சனை. என்னமோ நாங்கள் என்னமோ பெரிய தப்பு பண்ணிட்ட மாதிரி யாருமே மீடியாவில் வரக்கூடாது, யாருமே வந்து நல்லா இருந்துடக்கூடாது. அந்த மாதிரி கெட்ட எண்ணத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கவுங்க அவங்க குடும்பத்தை பார்த்துட்டு அவங்கவுங்க போயிட்டா போதும், அதுதான் நான் பார்க்குறேன். அவங்கவுங்க அவங்க பொழப்ப பார்த்துட்டு போங்க, இவ்வளோ தான் நான் சொல்லுவேன். தேவையில்லாமல் எங்கள் வீட்டில் வந்து பேசுகிறது, எங்கள் வீட்டில் வந்து இதான் சொல்கிறதெல்லாம் சொன்னால் கூட நான் அதை பற்றி நான் கவலைப்படுத்த போகிறது கிடையாது. யார் என்ன சொன்னாலும் நான் பற்றி கவலைப்பட போகிறதில்ல. அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போங்க. அப்படி வந்து பேசுகிறீங்களா? எனக்கு நான் வந்து இப்போ 2.5 லட்சம் கடனில் இருக்கிறேன். என்னால் முடியல. 2.5 லட்சம் பணத்தை கொடுங்க. பணத்தை கொடுத்துட்டு யாராக இருந்தாலும் பேசுங்க. ஓகே.